ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்க. பேசும் கிரகங்களிலிருந்து உங்கள் நித்யா ராஜேந்திரன். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம போன பதிவுகள்லாம் கொஞ்சம் திருமணம் தாமதப்படுத்துகிற கிரகநிலைகள் எல்லாமே நம்ம பார்த்தோம் இல்லைங்களா? இப்போது ரொம்ப தாமதப்படுத்துறது என்ன அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கலாம். லக்னத்துக்கு சொன்னீங்க, ஏழாம் பாவத்துக்கு சொன்னீங்க, தசா புத்திகளுக்கு சொன்னீங்க, என்னங்க செவ்வாய் சுக்கிரனுக்கு ஒன்றுமே சொல்லலையே அப்படின்னு சொல்லி கேட்டிங்க அப்படின்னா, செவ்வாய் சுக்கிரன் எப்படி இருந்தாலும் திருமணமாகுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதாவது லக்ன பாவம் நல்லா இருந்து, ஏழாம் பாவம் நல்லா இருந்து, தசாபுத்திகள் நல்லா இருந்து செவ்வாய் சுக்கிரன், அதாவது பெண்களுக்கு ஒன்று வச்சுக்கோங்க, சுக்கிரன் அப்படின்னா சுக்கிரன் நல்லா இல்லாமல் இருந்தாலும் கூட திருமணம் நடந்துடும். ஆனால் சுக்கிரன் அப்படிங்கிறது மனைவி சுகம் ரெண்டுமே சுக்கிரன் தான். பெண்களுக்கு வந்து கணவர் செவ்வாய், சுகம் சுக்கிரன். அப்போது ஒரு ஜாதகத்தில் சுக்கிரன் கெட்டிருக்கு அப்படின்னா அந்த ஆணுடைய மனைவி தான் அவருக்கு செட் ஆகாமல் இருப்பாங்களோ தவிர திருமணம் கரெக்டான வயசில் நடந்துடும், அதில் தாமதப்படுத்தாது சுக்கிரன். ஆனால் திருமணம் ஆனதுக்கப்புறம் அந்த பெண் வந்து அவருக்கு ஒத்துழைக்கவே மாட்டாங்க. எல்லா இடத்துலையும் இடைஞ்சலாகவும் பிரச்சனைகளாகவுமே இருக்கும். அதுதான் சுக்கிரன் செய்யும். அதே போல் சுக்கிரன் வந்து சரியில்லை அப்படின்னா சுகம் அப்படிங்கிற விஷயத்தில் கண்டிப்பாக பாதிப்பு ஏற்படும் ஃப்ரெண்ட்ஸ். அது எப்படியா இருந்தாலும் கொஞ்சம் ஒரு தாம்பத்திய வாழ்க்கையிலையும் பிரச்சனைகள் வரலாம். அப்புறம் நார்மலாக வீக் டேஸில் அந்த பையன் வந்து வெளியே போகலாம், வா எங்கேயா போய் சாப்பிட்டு வரலாம் அப்படின்னு கூப்பிட்டா அந்த டைமில் அந்த பொண்ணு வரமாட்டேன்னு சொல்லிடுவாங்க. அதே போல் ஒரு எங்கேயாவது ஒரு சொந்தக்காரங்க வீட்டுக்கு போகலான்னு சொன்னால் வரமாட்டேன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி ஒரு ட்ரிப்பு போகலாம் அப்படின்னு கேட்டால் அந்த மாதிரி ஜாலியாக இருக்கிற அந்த விஷயங்களுக்கு ஒரு பாதிப்பை ஏற்படுத்துவாங்க. அதே போல் பெண்களுக்கும் அதே மாதிரி தான். பெண்களோட ஜாதகத்தில் சுக்கிரன் நல்லா இல்லை அப்படின்னாலும் அவங்களுக்கு வந்து அந்த தாம்பத்திய வாழ்க்கை பாதிக்கப்படும். அதே போல் இந்த சுகமாக இருக்கிறது அப்படிங்கிறது, அதாவது சுகமாக இருக்கிறது அப்படின்னா ஒரு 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 மாதிரி ஜாலியாக ஒரு ஒரு சந்தோஷமான நிலையோடு இருக்க விடாமல் ஏதோ கணவர் மூலிமா ஏதோ ஒரு பிரச்சனைகள் அவங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்கும். அதுதான் வந்து சுக்கிரன் வந்து எந்த ஜாதகமானாலும், ஆண் ஜாதகமானாலும் சரி பெண் ஜாதகமானாலும் சரி, சுக்கிரன் நல்லா இருந்துருச்சு அப்படின்னா அவங்களுக்கு வந்து கஷ்டமே தெரியாது. அதாவது இப்போது ஃபினான்ஷியலாக பண கஷ்டங்கள் இருக்குது அப்படின்னு வச்சுக்கோங்க, அதை கூட அவங்க சந்தோஷமாக கடந்து வந்துடுவாங்க. அதுவே எவ்வளோ வேணால் பணம் இருந்தாலும் சுக்கிரன் அந்த ஜாதகங்களில் நல்லா இல்லை அப்படின்னா இந்த சந்தோஷம் அப்படிங்கிற விஷயம் அவங்களுக்கு ரொம்ப சிரமமாக தான் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு ட்ரிப்பு போவாங்க, அங்கே ரெண்டு பேர்த்துக்கும் மனசுக்கு ஒத்து வராமல் இருக்கும்.
இல்லை ஒரு படத்துக்கே போவாங்க, அரைவாசியில் எந்திரிச்சு போகிற அளவுக்கு அவங்களுக்குள்ள சண்டை வரும். அந்த மாதிரி ஒரு ஜாதகத்தில் சுக்கிரன் நல்லா இருக்கணும். அதுதான் அவங்க வந்து அதாவது நிம்மதியான ஒரு சந்தோஷமான வாழ்க்கை அப்படிங்கிறது, அதாவது சுகமான வாழ்க்கை அப்படிங்கிறது சுக்கிரனால் தான் கொடுக்க முடியும் ஃப்ரெண்ட்ஸ். எவ்வளோ பணம் உங்ககிட்ட இருந்தாலும் சுக்கிரன் ஒரு ஜாதகத்தில் நல்லா இருந்தால் மட்டும்தான் அவங்களுக்கு அந்த சுகமான வாழ்க்கை அப்படிங்கிறது கிடைக்கும். பணம் இருக்குல்ல அவங்க சந்தோஷமாக இருப்பாங்க அப்படியெல்லாம் கிடையவே கிடையாது. குரு நல்லா இருந்தால் பணம் உங்களுக்கு எக்கச்சக்கமாக கிடைக்கும். சுக்கிரன் நல்லா இருந்தால் சுகபோகங்கள் நல்லாவே கிடைக்கும். ஆனால் அந்த சுக்கிரன் வந்து அகம் சார்ந்து இருந்தால் மட்டும்தான் அந்த உள்ளுக்குள்ளே மனசுக்குள்ளே ஒரு சந்தோஷம் இருக்கு இல்லையா, அது வந்து கிடைக்கும். பார்க்குறோம் நல்லா அழகா நல்ல பெரிய வீடு வச்சுருக்காங்க, கார் வச்சுருக்காங்க, அழகழகாக சாரீஸ் கட்டுறாங்க, விலையுயர்ந்த நகைகள் போடுறாங்க அப்படின்னு அப்படி தான் இருக்கும். 2000 ரூபா செப்பல் தான் போடுவாங்க. ஆனால் அதுக்கப்புறம் இதெல்லாம் பண்ணிட்டு போய் ஹஸ்பண்ட் முன்னாடி நிற்கிறப்போ அவர் நல்லா இருக்குமா அப்படின்னு சொன்னாதானே அது சந்தோஷம். அவர் வந்து உங்களை திரும்பியே பார்க்கல அப்படின்னா, ஃபைலையே பார்த்துட்ருக்காரு அப்படின்னா எப்படி இருக்கும்? கூப்பிட்டு கேட்குறீங்க நல்லா இருக்கேன் நான், நீ நல்லா இருந்தா என்ன, நல்லா இல்லைன்னா என்ன, போ அப்படின்னு சொல்லிட்டாருன்னா எப்படி இருக்கும்? புரிஞ்சுதுங்களா? அந்த மாதிரி சந்தோஷம் அப்படின்றது அந்த சுக்கிரன் அகம் சார்ந்து இருந்தால் மட்டும்தான் கிடைக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இல்லைன்னா ஒரு ஒரு ஜென்ஸ் பார்த்துருப்பீங்க, பூ வாங்கிட்டு வந்து ஒய்ஃபுக்கு தலையில் வச்சு அழகு பார்ப்பாங்க. அது வந்து செவ்வாயும் சுக்கிரனும் சூப்பராக இருக்கிற ஒரு பொண்ணோட ஜாதகமாக இருக்கும். அந்த பொண்ணுக்கு தான் அந்த மாதிரி குடுப்பினையெல்லாம் கிடைக்கும். நீங்கள் வசதி கிடைக்கும். சுக்கிரன் நல்லா சுக்கிரன் வந்து ரெட்டைப்படை பாவ தொடர்புகள், அதாவது 2, 4, 6, 8, 10, 12 தொடர்புகளில் சுக்கிரன் இருந்தார் அப்படின்னா அந்த பொண்ணுக்கு எல்லா வசதியும் கிடைக்கும். அதுதான் ஹஸ்பண்ட் வந்து கொஞ்சம் கூட மதிக்கவே மாட்டார். மதிக்க மாட்டார்னா மனைவியாக நல்லபடியாக தான் வச்சுருப்பார், ஆனால் அந்த சந்தோஷத்தை கொடுக்க மாட்டார். ஒரு மிஷின் மாதிரி தான் அந்த பொண்ணை வச்சுருப்பார். அதனால் சுக்கிரன் அகம் ஒரு கல்யாணத்துக்கு பொருத்தத்துக்கு நம்ம எடுக்கிறப்போ ஒரு பெண்ணோட ஜாதகத்தில் செவ்வாயும் சுக்கிரனும் நல்லா இருந்துருச்சு அப்படின்னா தான், ரெண்டாவது அந்த ஆண் ஜாதகத்துலேயும் சுக்கிரன் அகம் சார்ந்து இருந்தது அப்படின்னா அந்த பெண் வந்து சந்தோஷமாக இருப்பாங்க. அந்த ஆணோட ஜாதகத்தில் சுக்கிரன் நல்லா இருந்துட்டா தான் மனைவி அவருக்கு சந்தோஷத்தை கொடுக்கக்கூடியவங்களாக வருவாங்க. அதனால் ஒரு ஆணோட ஜாதகத்துலேயும் சரி பெண்ணோட ஜாதகத்துலேயும் சரி சுக்கிரன் அகம் சார்ந்து இருந்துருச்சு அப்படின்னா அவங்க வாழ்க்கை சந்தோஷமாகவும் நிம்மதியாகவும் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற எல்லா பதிவுகளும் உங்களுக்கு கிடைக்கும். லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி ஷேர் பண்ணிங்கன்னா எனக்கு சப்போர்ட்டிவாக இருக்கும். Thank you friends.